நான் பேசவே மாட்டேன்னா அது எந்த விதமான அரசியல் நான் தமிழ்நாட்டுல தொடர்ந்து சொல்றது விஜய் அரசியல இருக்கு அவர் சித்தாந்தத்தை சொல்லுப்போம் மக்கள் ஓட்டு போட்டு முடிவெடுக்கும் அப்படி இருக்கும் பொழுது எனக்கு ஒரு விஷயம் நான் பேசுவேன் ஒரு விஷயம் நான் பேச மாட்டேன்னா கம்மன் இருக்க வேண்டிய இடத்துல கம்மன் இருக்கணும் கும்மன் இருக்க வேண்டிய இடத்துல கும்மன் இருக்கணும் இது யார் சொல்றது இது விஜய் அவர்கள் அரசியல் அப்படி இருக்க முடியுமே கம்மன் இருக்க வேண்டிய இடத்துல கம்மன் இருப்பேன் கும்மன் இருக்க வேண்டிய இடத்துல கும்மன் இருப்பேன் இது விஜய் அவங்கள்ட்ட கேளுங்க ஐயா கம்பு இருங்க இடத்துல இருங்க நீ பேசுங்க சொன்னாவே நல்ல அரசியல்வாதியாக வருவாங்க இவ்வளவு பிரச்சனை நடக்குது இவ்வளவு சந்தைகள் நடக்குது நான் பேசவே மாட்டேன் நான் வேடிக்கை மட்டும் உங்களை நம்பி எப்படி மக்கள் ஆட்சி பொறுப்பு சரியா சரின்னு சொல்லுங்க ரோட்டுக்கு இந்த பக்கம் இருங்க அல்லது ரோட்டுக்கு இந்த பக்கம் இருங்க நடுவுல எப்படிங்க ஐயா வண்டி நடுவுல தானே வரும் அதனால திரு விஜய் அவர்கள் நியாயப்படி மக்களுடைய உணர்வு இன்னைக்கு எந்த பக்கம் இருக்கு திருப்பரங்குன்றத்திலே தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று இருக்கப்படுது அவங்களுடைய ஆதரவு எந்த பக்கம் இருக்கும் நான் பேசவே மாட்டேன்னா அது எந்த விதமான அரசியல் நான் தமிழ்நாட்டில் தொடர்ந்து சொல்றது விஜய் அரசியல இருக்கட்டும் அவர் சித்தாந்தத்தை சொல்லட்டும் மக்கள் ஓட்டு போட்டு முடிவு அப்படி இருக்கும் பொழுது எனக்கு ஒரு விஷயம்னா நான் பேசுவேன் ஒரு விஷயம் நான் பேச மாட்டேன்னா இதே விஜய் அவர்கள் புதுச்சேரிக்கு வந்தார் நம்முடைய ஆட்சியில கூட்டணி ஆட்சியில ஒரு எம்எல்ஏ மந்திரி ஆயிட்டாரு அவர் சிறுபான்மையர் அப்படிங்கறதுக்காக அவருக்கு பொறுப்பு கொடுக்கணும்னு விஜய் பேசுறாரா இல்லையா பேசுறாரா இல்லையா அன்னைக்கு சிறுபான்மையர்னு பேசுன விஜய் திருப்பரங்குமன்றத்துல பெரும்பான்மையிருக்கு ஏன் பேசுனார் விஜய் வந்து சிறுபான்மையர் எம் எல் இருக்காரு அவருக்கு பொறுப்பு கொடுக்காததற்கான காரணம் அவர் சிற்பான் திரும்பான்மை பேசிய விஜய் அந்த பெரும்பான்மையை மக்கள் தும்பத்துல இருக்கும் போது ஏன் பேசல ஆனா பாண்டிச்சேரி மக்களும் விஜய்யை பார்த்துட்டு இருக்காங்க பாண்டிச்சேரி மக்களுக்கு உண்மை தெரியும் அதனால் ஏர்தல் காலத்துல நியாயமான விஷயத்திற்கு ஒன்றாக இருப்போம் என்பதுதான் நான் திரு விஜய் அவர்களுக்கு சொல்லக்கூடிய தாழ்வு கமல் ஐயா ஒரு படத்துல சொல்லுவாங்க அரண்டவனுக்கு இரண்டதெல்லாம் பேய் இத பார்த்தா பயம் அதை பார்த்தா பயம் இன்னைக்கு திமுக காரங்களுக்கு நீங்கள பார்த்தா பயம் முருகரை பார்த்தா பயம் சிவனை பார்த்தா பயம் பாரதிய ஜனதா கட்சியை பார்த்தா பயம் இந்து முன்னணியை பார்த்தா பயம் யாரை பார்த்தாலும் பொட்டு வச்சா பயம் குங்குமம் வச்சா பயம் அரண்டவனுக்கு பயம் பயம் அவங்களுக்கு விஜய பார்த்தாலும் வாழுகின்றார்கள் சபரிமலையில என்ன தீர்ப்பு இத்தனை ஆண்டுகளா பெண்கள் போகக்கூடாது இன்னைக்கு போலாம் அந்த தீர்ப்பை எதிர்ப்போம் திருப்பரங்குன்ற என்ன தீர்ப்பு இத்தனை நாளா தீபம் ஏத்தணும் இடையில ஏத்துல இன்னைக்கு ஏத்துங்கன்னு சொன்ன தீர்ப்பு சபரிமலை தீர்ப்பும் திருப்புரங்குன்றம் தீர்ப்பும் ஒன்று கிடையாது இத்தனை காலமாக இருந்த பழக்க வழக்கத்தை சபரிமலை தீர்ப்பு மாத்துச்சு நாங்க இத்தனை காலமாக இருக்கக்கூடிய பழக்க வழக்கத்தை மறுபடியும் செய்ய நீதிமன்றம் சொல்லுது நாங்க ஆதரிப்போம் ஆனால் திருமாவளவன் அவர்கள் முதல்ல ஜட்மெண்ட் படிக்கணும் சபரிமலையில எதிர்த்ததற்கான காரணம் இருக்கிற நடைமுறையை மாத்தினதுக்காக திருப்புரங்குன்றத்தை ஆதரிப்பதற்கான காரணம் இருக்கிற நடைமுறையை பின்பற்றுவதற்காக அப்படி இருக்கும் பொழுது எல்லா நீதிமன்றத்தையும் மதிப்பாங்க தான் தீர்ப்புகள் தவறாக சொல்லும் பொழுது எதிர்க்கின்றோம் தீர்ப்புகள் சரியாக இருக்கும் பொழுது ஆதரிக்கிறோம் இது திருமாவளவன் அவர்கள் திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு நாடியில் பேசும்பொழுது ஐயா சொன்னாங்க இந்து கோவில்னா அசிங்க அசிங்கமா பொம்மை இருக்கும் இதே திருப்பரங்குன்றத்துக்கு திருமாவளவன் போகும் பொழுது மூன்று மாதத்திற்கு முன்பு திருநூறு வயசுக்கு வெளியே வர்றார் ஒரு அம்மா வந்து ஐயா செல்ஃபி எடுக்கணும்னு சொல்லும் பொழுது திருநூரை அழித்து விட்டு செல்பி எடுத்த திருமாவளவன் அவர்கள் திருப்பரங்குன்றத்தை பத்தி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லாதவர்கள்